இந்த போட்டோ ஒரு ஃபோர்ஜரின்னு எனக்கு தெரியும். ஏதோ ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் இங்க வந்தேன்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஃபோர்ஜரி இல்லை, ஒரிஜினல் ஃபோட்டோ தான். எந்த ஒரு ட்ரிக்ஸும் யூஸ் பண்ணாமல் சாதாரணமாக எடுத்த ஒரு ஃபோட்டோ தான் இது.
ஹாய் மீரா, என்ன உடனே வர சொன்ன?
ஹாய் சிவா,
புது இடம் ஏதாவது வந்திருக்கா?
முதல்ல உட்கார சொல்றேன்.
சொல்லு.
கல்யாண வீட்டுல பொண்ணு காணாம போயிடுச்சே, அது யார் வேலையா இருக்கும் நீ சந்தேகப்படுற?
யார் என்ன சொல்ல சொல்ற? முதல்லையாவது கீதான்னு ஒருத்தி இருந்தா அவளும் ஆக்சிடென்ட்ல போய் சேர்ந்துட்டா. யாரை சந்தேகப்பட முடியும்? இருந்தாலும் யார் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, ஏன் இப்படி செய்யறாங்க? ஒரே குழப்பமா இருக்கு.
சிவா, உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சே, அதையும் இந்த கிட்னாப்பையும் ஒன்னா வச்சு திங்க் பண்ணி பாரு.
என்ன சொல்ல வர?
சிவா, உனக்கு ஆக்சிடென்ட் பண்ணதும் ரம்யாவை கிட்னாப் பண்ணதும் ஒரே ஆள் தான் பண்ணிருப்பான்னு எனக்கு தோணுது.
உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் வருதா மீரா?
எஸ், சித்தார்த் அவன் தான் இதெல்லாம் பண்ணிருக்கணும்னு தோணுது.
எதை வச்சு சொல்ற?
ஒரு யூகம்தான்.
மீரா, உன் யூகத்தை தூக்கி குப்பையில போடு. ஏய், சித்தார்த்துக்கும் எனக்கும் என்ன பரம்பரை பகையா இல்ல சொத்து தகராறா? Just business ego. பிசினஸ்னு இருந்தா ஈகோ வரதெல்லாம் சகஜம். நீ இதை வச்சு அவன் தான் இதெல்லாம் பண்ணிருப்பான்னு நினைக்கிறியா?
சிவா, நீ எல்லாத்தையும் ஒரே சைட்ல தான் ஹேண்டில் பண்ற. இந்த காலத்துல யார் கூடயும் எந்த விஷயத்திலும் எச்சரிக்கையா இருக்கணும். அதுவும் இந்த சித்தார்த் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை வேணும்.
So what?
என்னோட யூகம் பொய் ஆகாதுன்னு சொல்ல வரேன்.
இங்க பாரு மீரா, அனாவசியமா நம்ம யூகத்தை வச்சுட்டு ஒருத்தர் சந்தேகப்படுறது தப்பு. அதனால பல பிரச்சனைகள் வரும். இப்போ இந்த சித்தார்த்தோடைய நடவடிக்கை, பேச்சு இதெல்லாம் கொஞ்சம் ரஃபா இருக்கும், ஓகே. பட் அதுக்காக அவன் என் கல்யாணத்தை நிறுத்துற அளவுக்கா போயிருப்பான்? <laughs> It's very funny. என் கல்யாணத்தை நிறுத்துறதுனால சித்தார்த்துக்கு என்ன லாபம் இருக்க போகுது? கண்டிப்பா இதை அவன் பண்ணிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. வேற யாரோ ஒருத்தர் என்கிட்ட எதையோ எதிர்பார்த்து அது கிடைக்காத ஒருத்தர், கண்டிப்பா அவங்க தான் பண்ணிருக்கணும். பட் அது யாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. பிடிக்காம விட மாட்டேன். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். ஆமா, இப்ப இதுக்காக தான் என்ன வர வச்சியா? போன்லயே கேட்டா நான் சொல்லியிருப்பேன்ல. பாவம் ரம்யா கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா. அவசரமா கூப்பிட்டேன்னு வந்தா யூகம் மண்ணாங்கட்டி அது இதுன்னு நான் வரேன்.
நான் இப்ப சொல்றது உன்னால நம்ப முடியல, பட் என்னோட ஜட்ஜ்மெண்ட் எப்பவுமே தப்பாகாது.
அதை ப்ரூவ் பண்ணு, அதுக்கப்புறமா நம்ம சித்தார்த் மேல சந்தேகப்படலாம்.
சிவா ப்ளீஸ்.
ஏ இங்க பாரு, இங்க பாரு, என்னால இப்போ உன் கூட உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நான் இப்ப குடும்பஸ்தனாயிட்டேன். எனக்கு ஒரு அழகான பொண்டாட்டி இருக்கா, வீட்டுல அவ எனக்காக காத்துட்டு இருக்கா. இப்ப நாங்க ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு கோயிலுக்கு சந்தோஷமா போயிட்டு வர போறோம். உன்னோட குழப்பத்தெல்லாம் நீ தனியா உட்காந்து யோசிக்கும் போது வச்சுக்கோ. ஓகே, பாய்.
போடா போ. இவ்ளோ பெரிய குழப்பத்தெல்லாம் பண்ண என்னால சித்தார்த்தா இதெல்லாம் பண்ணான்னு உன்னை நம்ப வைக்கிறதுக்கு எவ்வளவு நாளாக போகுது? ம், ப்ரூவ் பண்ற.
என்னங்க இல்லையா, பிறக்க போற குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறியா? ஆ ரம்யா, ரெடி ஆயிட்டேன்னா கீழே வா, கோயிலுக்கு போக டைம் ஆயிடுச்சு பார்.
ஆ, இதோ வரேன்.
Ahalya, என்னாச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க? ஏய், ஏன் அழற?
எனக்கு பயமா இருக்கு சிவா.
என்ன Ahalya, அழாத, என்ன நடந்ததுன்னு சொல்லு.
சிவா, அன்னைக்கு போ நீங்க முதல்ல ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அப்புறம் பேசலாம். ரம்யா உனக்காக வெயிட் பண்றாங்க.
முதல்ல நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு.
இல்ல, நீ போயிட்டு வா சொல்றேன்.
சரி, நான் கோயில் போயிட்டு வந்துடுறேன்.
ம் ம்
வந்த உடனே இதை பத்தி பேசலாம். என்ன போலாமா?
நான் வேணும்னா வெயிட் பண்றேன், நீங்க பேச வேண்டியதை பேசிட்டு வாங்க.
இல்லம்மா, அவசரமான விஷயம் ஒன்றும் இல்ல, நீங்க போயிட்டு வாங்க.
வா வா, அந்த டேபிள் உட்காரலாம்.
சார் என்ன சார் சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிட்ற?
காஃபி.
ரெண்டு காஃபி. அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்க?
நான் நல்லா தானே இருக்கேன்,
பொய் சொல்லாத. உனக்கு என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கல. நானும் வீட்டுல இருந்து கிளம்புனதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ உம்முன்னு தான் வர. என்ன விஷயம்
எனக்கு ஒண்ணும் இல்ல.
ரம்யா? ப்ளீஸ். நீ கோவமா இருக்கங்கிறது என்னால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா எதனால எப்படி இருக்காங்கிறது தான் என்னால தெரிஞ்சுக்க முடியல.
தெரிஞ்சா என்ன பண்ணுவீங்க?
சரி பண்ண பாப்பேன்.
யாரு?
ரம்யா, என்ன விளையாட்டுது? இந்த மாதிரி உள்ளுக்குள்ள அர்த்தம் வச்சு பேசுறது எனக்கு பிடிக்காது. எதை சொல்றதா இருந்தாலும் வெளிப்படையா தெளிவா சொல்லு.
உங்களுக்கு பிடிக்காதத நான் பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைக்கும் போது, எனக்கு பிடிக்காத நீங்க பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு?
அதான் என்னன்னு கேக்குறேன்.
எதுக்கு எதுக்கு இப்ப திடீர்னு கோவப்படுறீங்க?
ஓகே சொல்லு, என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கல?
நீங்க அகல்யா கூட பழகுற விதம் எனக்கு பிடிக்கல.
ரம்யா, ஏய் நானும் அகல்யாவும்
தெரியும், ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் காலேஜோட முடிஞ்சு போன விஷயம். அத நீங்க இன்னும் தொடர்றதுனாலதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
எல்லாமே தான்.
இந்த மாதிரி சுத்தி வளைச்சு பேசுறது எனக்கு ஒன்றும் புரியலன்னு இப்பதான் நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ஓகே, நான் வெளிப்படையாவே சொல்றேன். நீங்க அகல்யா கூட பழகுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அகல்யா உங்களை பேர் சொல்லி கூப்பிடுறதும் நீங்க அகல்யாவை அவ அவன்னு சொல்றதும் கொஞ்சம் கூட பிடிக்கல. அகல்யா யாரு? உங்களுக்கு அண்ணி. அந்த அண்ணிக்கு ஒரு எல்லை, ஒரு மரியாதை இருக்கு. அதை தாண்டி நீங்க ரெண்டு பேரும் பழகுறது என்னால பொறுத்துக்க முடியல.
நீங்க ஆம்பளை, உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா இது அவங்களுக்கும் தெரியாம இருக்கு பாருங்க. அதான் எனக்கு வேதனையா இருக்கு.
Stop it Ramya, this is too much. எனக்கும் அகல்யாவுக்கும் நடுவில் இருக்கிறது ஒரு
புனிதமான நட்பு, அம்மா புள்ள மாதிரி, அப்பா மக மாதிரி, இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம், நான் நம்புறேன். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அளவு வேணும் இல்லையா? நம்ம முன்னோருங்க சில பழக்க வழக்கங்களை சும்மா வச்சுட்டு போல, எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க சொன்ன அந்த அம்மா மகன் பாசமோ இல்ல அப்பா மக பாசமோ எத்தனை நாளைக்குன்னு நினைக்கிறீங்க? மகன் தோளுக்கு மேல வளர்ந்ததும் அம்மா அவனை ஒரு ஆம்பளையாதான் பாப்பா. மக வயசுக்கு வந்துட்டா அப்பா அவளை ஒரு பொம்பளையாதான் பாப்பா. இதுதான் நடைமுறை. ஏன் நீங்க எடிபஸ் காம்ப்ளெக்ஸ பத்தி படிச்சது இல்லையா? நமக்குன்னு ஒரு பண்பாடு பழக்க வழக்கம்னு இருக்கு. அதை மீறி நாகரிகங்கிற பேர்ல நாடே அழிஞ்சிட்டு இருக்கு. அதே நாகரிகங்கிற பேர்ல நீங்க வீட்டை அழிச்சிடாதீங்க.
ரம்யா, உன் பார்வையே வேற மாதிரி இருக்க. நீ நிறைய விஷயங்களை தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கிற. ஆக்சுவலா என்ன நட
நீங்க எந்த விளக்கமும் தர வேண்டாம். வெளிப்படையா பேச சொன்னீங்க, பேசிட்டேன். எனக்கு பிடிக்காத விஷயத்த சொன்னா திருத்திப்பேன்னு சொன்னீங்க, சொல்லிட்டேன். இனி நீங்க சொன்ன மாதிரி திருத்திக்கிறதா இதுக்கு ஒரே வழி. காஃபியை குடிங்க, வீட்டுக்கு போலாம்.
அகல்யா, கதிரு, ரெண்டு பேரும் மோதிக்கிறீங்களா? மோதிக்கோங்க மோதிக்கோங்க. இதுக்காக தானே நான் இவ்வளவு நாளும் காத்துட்டு இருந்தேன்.
என்ன கௌதம், சிலையோட ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க?
டேய், அந்த போட்டோ மேட்டர் என்னவோ வேஸ்ட்னு சொன்னீங்க, அது எல்லாத்தையும் தாண்டி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு தெரியுமா?
ஆ, ஒர்க் அவுட் ஆயிடுச்சா? Very good. அப்ப பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லு.
இப்பதானே ஸ்டார்ட் ஆயிருக்குது. கேஷுவலா கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகும்.
என்னதான் நடந்துச்சு?
டேய், போட்டோவை பார்த்த அகல்யா நேரடியா பிரச்சனையை கிளப்பாம அதை வேற மாதிரி ஆரம்பிச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன். பதிலுக்கு கதிரும் அவளை திட்டி இருக்கிறான். அதனால அவங்களுக்குள்ள பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. இவங்க எதுக்கு சண்டை போட்டிருக்காங்கன்னு வீட்டுல யாருக்குமே தெரியலையா? கதிர் அப்பா ஆபீஸ்க்கு வந்து அவங்ககிட்ட எப்படியாவது விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்னு நோண்டி நோண்டி கேட்டிருக்காருடா. அவன் கல்லூரி மங்க மாதிரி எதுவுமே சொல்லாம இருந்திருக்கான்டா.
பிரச்சனையை பத்தி ஒண்ணுமே சொல்லலையா?
ஒண்ணுமே சொல்லாட்டா கூட பரவாயில்லடா, இது எங்களுடைய பர்சனல் விஷயம், நீங்க யாரும் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டான்.
ஐயோ,
எதுக்கு பதற? கதிரோட அப்பா அப்படியே ஆடி போயிட்டாருடா.
பிரச்சனை வேற மாதிரி தசை திரும்புதுன்னு நினைக்கிறேன்.
திரும்பட்டும், நமக்கு தேவை பிரச்சனை தானே. அது எப்படி நடந்தா என்ன? நம்ம அனுப்பின போட்டோ அகல்யாவுக்கும் கதிருக்கும் மட்டும் இல்லாம கதிருக்கும் அவங்க அப்பாவுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணிருக்கு. ஒரு வகையில இதுவும் நமக்கு நல்லதுதான்.
சரி, அடுத்ததா என்ன பண்றதா பிளான்?
அடுத்த பிளான் இல்லாமலையா? அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க பிரச்சனை எதுக்காக வந்ததுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு பிரச்சனையை ஆரம்பிக்கணும். யோசிக்க விடாம பிரச்சனை மேல பிரச்சனையா பண்ணிக்கிட்டே இருக்கணும்டா.
சரி, இப்ப என்ன பண்ண போற?
<laughs> சீதாவை எதுக்கு நம்ம ஆபீஸ்ல வேலைக்கு சேர்த்திருக்குன்னு உனக்கு தெரியுமா?
எதுக்கு?
அடுத்த பிரச்சனைக்கு ஆயுதமே அவதான். ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயுதம். அவளை வச்சு நான் ஆட போற கேம்ல என்னென்ன நடக்க போகுதுன்னு பாரு. அகல்யாவே ஏண்டா பிறந்தோன்னு கதற வைக்க போற என்னோட அடுத்த பிளானை நிறைவேற்ற போறதே அந்த சீதா தாண்டா.
அப்பப்பப்பப்பா, எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியிருக்கு. வயசான காலத்துல நிம்மதியா இருக்க முடியுதா? எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. சொன்னாதான் எதையும் செய்யறாங்க. என்னங்க, ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா? சாப்பிடும் போதே கவனிச்சேன், ஒரு மாதிரியா இருந்தீங்க. அப்புறம் கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன். என்ன பிரச்சனை? என்னங்க, உடம்பு ஏதாவது சரியில்லையா?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
மறைக்காதீங்க, சொல்லுங்க, என்ன பிரச்சனை? ம், என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா சொல்ல வேண்டாம்.
கதிர் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னான், அதை அதை என்னால் தாங்க முடியல. அவன் இப்படி பேசுற ஆள் இல்லையே, அப்புறம் ஏன் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னானே எனக்கு புரியல.
என்ன சொன்னா?
அகல்யா கிட்ட ஏன்பா காலையில சண்டை போட்டுக்கிட்டு கோபமா போனேன் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமா தான் கேட்டேன். அதுக்கு அவன், இது புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம், நீங்க மூணாவது மனுஷன், இதுல தலையிடாதீங்கன்னு பட்டுன்னு சொல்லிட்டான். ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டேன்.
நம்ம கதிரா அப்படி சொன்னா என்னால நம்பவே முடியலையே.
என்னாலையும் தான் நம்ப முடியல ராஜி. என் மேல மரியாதையோட இருக்கிறவன் எப்படி இப்படி ஒரு வார்த்தையை சட்டு சொன்னான்னு எனக்கே புரியல. நெஞ்சு குழியில ஏதோ அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு அமுதா விஷத்தை குடிச்சிருவேன்னு மிரட்டினதுக்காக வாசு மாப்பிள்ளைக்காக ஷூரிட்டி கையெழுத்து போட்டேன். அது தெரிஞ்சு கதிர் என்ன உங்களுக்கு அப்புறம், அதாவது நான் செத்ததுக்கு அப்புறம் இந்த கடனையும் வீட்டையும் எப்படி மீட்பேன்னு கேட்டான். அது அவன் நம்ம குடும்பத்து மேல வச்சிருந்த பாசத்துல பேசுறான்னு அதை யதார்த்தமா எடுத்துக்கிட்டேன். அந்த வார்த்தை எனக்கு தப்பாவே படல. அவன் உண்மையை தானே சொன்னான். ஆனா எனக்கு நிதானத்தில் இருக்கும்போது கை நீட்டி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டானே ராஜி.